வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா? சாப்பிட்டுவிட்டு மேலே அறைக்கு சென்றவன், நீ சாப்பிடலையா? கட்டிலில் அமர்ந்திருந்தவளிடம் வினவினான். இதோ போறேன் என்றவள் ஒன்றும் பேசவில்லை. நீயும் என் கூட வர்றதானே? உங்களுக்கு சமையல் தானே பிரச்சனை, அதுக்கு நான் அரேஞ்ச் பண்றேன். கையில் மொபைலை வைத்துக்கொண்டு அவள் வேண்டுமென்றே வெறுப்பேற்றினாள். அவனுக்கு சுல்லென்று கோபம் வந்துவிட்டது. இவ்வளவு தூரம் சொல்றேன், புரிஞ்சுக்கிறாளா பாரு. கோபத்துடன் அவளை உறுத்து விழித்தவன் அவள் கையிலிருந்த மொபைலை பிடுங்கி கீழே விட்டெறிந்தான். சாப்பாடுதான் பிரச்சனைனா இவ்வளவு காலம் சமாளிச்சவனுக்கு இந்த ஒரு வாரம் சமாளிக்க தெரியாதா? பெருசா பேச வந்துட்டாள். நீ ஒன்னும் வரவேண்டாம் போடி. பல்லை கடித்து கொண்டு எரிந்து விழுந்தவன் படுக்கையில் படுத்து கண்களை மூடிக்கொண்டான். ஸ்தம்பித்து போய் நின்றது அவள்தான். ஏதோ அவனை வெறுப்பேற்றத்தான் இவ்வாறெல்லாம் செய்தாள். இந்த அளவிற்கு கோபப்படுவான் என்று அவள் எண்ணியிருக்கவில்லை. முதல் முறையாக நேரில் கண்ட அவனது கோபம் மனதுக்குள் பயப்பந்தை கிளப்பிவிட்டாலும் அதையும் மீறி அவளது வீம்பு மேலே எழுந்தது. வாயை திறந்து நான் உன்னை தேடினேன், நீயும் கூடவான்னு கூப்பிட்டால்தான் என்னவாம்? வரவேண்டாம்னு சொல்லிட்டாரல்ல, இருக்கட்டும், நானும் போக போறதா இல்ல. மனதிற்குள் பொரிந்து தள்ளியவள் உடைந்து கிடந்த மொபைலை எடுத்து மீண்டும் பொருத்தி உயிர்ப்பித்தாள். டிஸ்பிளே தான் உடைந்திருந்தது, மற்றபடி ஃபோன் வேலை செய்தது. இது என்ன நீங்க வாங்கி கொடுத்த ஃபோனுன்னு நினைச்சீங்களா? என் அப்பா வாங்கி கொடுத்தது. எந்த உரிமையில இதை கீழே போட்டு உடைச்சிங்க? கோபத்துடன் அவள் வினவ அவனிடம் பதிலில்லை. கண்களை மூடி அப்படியே படுத்திருந்தான். நாளைக்கு நீங்க மட்டும் கிளம்பி போங்க, இன்னும் பத்து நாள் நான் இங்கேதான் இருக்க போகிறேன். ஆத்திரத்துடன் உரைத்தவள் கீழே இறங்கி சென்று விட்டாள். சரிதான் போடி, அவன் முணுமுணுத்து கொண்டான். வரமாட்டேன் என்று கூறினாலும் அடுத்த நாள் அவன் கிளம்பும்போது அவளும் தயாராகித்தான் இருந்தாள். தன்னுடன் காரில் ஏறியவளை பார்த்து புருவம் உயர்த்தினான் அவன். நான் ஒன்றும் உங்களுக்காக வரல, ஆஃபீஸ்லேருந்து எனக்கு கால் வந்துச்சு. அவனது புருவ உயர்த்துதலுக்கு அவளிடம் இருந்து பதில் வந்தது. தலையை ஆட்டி மெலிதாக சிரித்து கொண்டவன் அனைவரிடமும் கூறிவிட்டு காரை கிளப்பினான். அவளும் உடன் வருவது அவனது கோபத்தை போக்கியிருந்தது. ஒரு மாதிரி துள்ளலான மனநிலையுடன் காரை ஓட்டினான். அவனது சகதர்மினிதான் புசுபுசுவென்று கோபத்துடனேயே அமர்ந்திருந்தாள். அவன் தன் நிலையிலிருந்து கீழிறங்கி வா வென்று அழைக்கவில்லை. ஆனால் நாம் அவனை பிரிந்து இருக்க முடியாமல் கிளம்பி விட்டோம் என்ற எண்ணம் அவள் மீதே அவளுக்கு கோபத்தை வரவழைத்திருந்தது. அவனோ எதை பற்றியும் கவலைப்படாமல் ஏதோ ஒரு பாடலை ஹம் செய்தவாறே வந்தான். பாடலை விசிலடித்தபடியே அவ்வப்போது அவளை நோக்கி ஒரு மார்க்கமான பார்வையையும் வீசி வைத்தான். என்ன பாட்டு பாடுறான்? அவள்தான் மண்டையை பீத்து கொண்டாள். உற்று உற்று கவனித்தாலும் அவன் ஹம் செய்யும் பாடலை கண்டுபிடிக்க முடியவில்லை. சரி, கண்டுபிடிக்க முடியாவிட்டால் போய் தொலையட்டும் என்று அமைதியாகவும் இருக்க முடியவில்லை. அவன்தான் ஒரு மார்க்கமாக அவளை பார்த்தபடி அந்த பாடலை விசிலடித்து கொண்டே வந்தானே.
நீ எப்பவும் ஜீன்ஸ் குர்த்தி தான் போடுவியா என்று வேறு கேட்டு வைத்தான். ஏன், இதுக்கென்ன குறைச்சல்? போட்டிருந்த நீலவண்ண குர்த்தியை இழுத்து காட்டி அவள் வினவ, மேலிருந்து கீழாக அவளை மேய்ந்தவன் குறைச்சலே இல்லை, அதுதானே பிரச்சனை என்று முணுமுணுத்தான். நல்ல வேளை அவளுக்கு புரியவில்லை. வாட்? ஒண்ணுமில்ல. கண்ணை சிமிட்டியவன் சாலையில் கவனமானான். பயணம் தொடர்ந்தது. இடையில் ஓரிடத்தில் நிறுத்தி தேநீர் அருந்தினர். காரிலேயே அமர்ந்து விட்டவளுக்கு வாங்கி வந்து கொடுத்தான். மீண்டும் பயணம் ஆரம்பமாக அவளுக்கு தூக்கம் கண்களை சுழற்றியது. சீட்டை பின்னாடி இழுத்து விட்டுட்டு படுத்து தூங்கு. தான் கூறாமலேயே தன் கண்களை பார்த்து புரிந்து கொண்டு அவன் காட்டிய அக்கறை அவளுக்கு பிடித்திருந்தது. எப்படியோ கார் நீண்ட பயணத்திற்கு பிறகு சென்னையை அடைந்த போது இரவாகிவிட்டது. இரவு உணவை ஹோட்டலிலேயே சாப்பிட்டு விட்டு வந்துவிட்டனர். குளித்துவிட்டு வந்து அவன் படுக்க ஆயத்தமாக அவன் மனையாளோ கட்டிலில் தலையணைகளை அடுக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தாள். அவளது அருகாமையை எதிர்பார்த்து குஷியுடன் வந்தவனுக்கு அவள் தலையணையை அடுக்கிக் கொண்டிருந்தது கடுப்பை கிளப்பியது. அடுக்கி முடித்தவள் ஒரு திருப்தியுடன் நிமிர்ந்து, ஓகே இப்ப தூங்கலாம் என்றபடி படுத்து விட்டாள். ஆமா, இது பெரிய சீன பெருஞ்சுவர், இதை தாண்டி உன்னால வர முடியாது கடுப்புடன் முணுமுணுத்தவன் அவளை ஒரு மாதிரியாக பார்த்து வைத்தான். எதுக்கு இப்படி பார்க்கிறான்? அவளது கேள்விக்கான பதில் அடுத்த நாள் காலை கிடைத்தது. தொடரும். இதுதான் காதலா? அத்தியாயம் இருபத்தி ஒன்று. Be careful Karthik, ஒரு பொண்ணு மிஸ் ஆனாலும் நமக்கு பல கோடி லாஸ். பால்கனியில் நின்றபடி யாருடனேயோ போனில் பேசிக் கொண்டிருந்தான் வேதவர்ஷன். கணவன் ஈடுபடும் மாபெரும் அராஜக செயலை பற்றி அறியாதவளாய் உள்ளே படுக்கையறையில் நிச்சலனமாய் நித்திரை கொண்டிருந்தாள் கண்மணி. மொத்தம் பத்து பொண்ணுங்க, அந்த கண்டெய்னர் சேஃபா போய் சேரணும். உள்ளே மெஷின்களுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கிறதா ரிப்போர்ட் காண்பிச்சிருக்கிறேன். எந்த போலீஸுக்கும் சந்தேகம் வராது. நீ கூட இருந்து பார்த்துக்கோ. பேசிவிட்டு போனை அணைத்தவன் கண்கள் பணவெறியில் மின்னின. வேதவர்ஷன் பெயரளவில் மட்டும்தான் அவன் ஒழுக்க சீலன். அவன் செய்யும் காரியங்கள் அனைத்தும் கொடூரமானவை. கடந்த ஒன்றரை வருடங்களில் கிட்டத்தட்ட மூன்று கண்டெய்னர்கள் அவன் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கிறான். அத்தனையும் இளம் பெண்கள். இவன் தேர்ந்தெடுக்கும் பெண்களுக்கு அவ்வளவாக குடும்ப பின்புலம் இருக்காது. ஒரு சிலர் ஆசிரமத்தில் வாழ்பவர்களாக இருப்பர். இவ்வளவு ஏன், இவனது கல்லூரியிலிருந்தே சில பெண்களை அனுப்பியிருக்கிறான். அனைவரும் வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்யப்படுவர். வெளிநாடுகளில் இதுபோல கன்னி கழியாத இளம் பெண்களுக்கு மவுஸ் அதிகம். பல புரோக்கர்களின் கைமாறி உடல் தின்னும் பிணந்தின்னி கழுகுகளின் காம இச்சைக்கு இந்த பெண்கள் பலியாவர். ஒரு பெண் காணவில்லை என்றால் ஏன் என்று கேட்பதற்கு நாதி இல்லாத பெண்களைத்தான் இவன் தேர்ந்தெடுப்பான். அப்படியே யாராவது வந்து கேட்டாலும் பணம் என்னும் அரக்கன் அவர்களை அடக்கி விடுவான். இதன் மூலம் இவன் ஈட்டும் வருமானம் அதிகப்படிதான். வெளிநாட்டில் இருந்தவன் தன் தந்தையின் மூலமாக தமிழ்நாட்டிலிருந்து பெண்களை வெளிநாடுகளுக்கு சப்ளை செய்து கொண்டிருந்தான். தந்தை சிறைக்கு செல்லவும் இந்தியா வந்தவன் இங்கிருந்து கொண்டே அந்த கேடுகெட்ட செயலை செய்து கொண்டிருக்கிறான்.
தூங்காம இங்கே என்ன பண்றீங்க? முதுகுக்கு பின்னால் ஒலித்த மனைவியின் குரலில் திரும்பியவனின் முகம் காதலில் கனிந்திருந்தது. இப்படிப்பட்ட கொடூரனுக்குள்ளும் காதல் என்னும் தேவன் ஒளிந்திருந்தான். ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபோன் கால் பேபி. பேசியாச்சா? ம் ம். அப்போ வந்து படுங்க. நேரம் கெட்ட நேரத்தில் அப்படி என்னதான் ஒர்க்கோ? அலுத்து கொண்டவளை கைகளில் அள்ளிக்கொண்டவன், நேரங்கெட்ட நேரத்தில் தான் இந்த ஒர்க்கை செய்யணும். சரசமாக மனைவியுடன் ஒன்றியவன் அவளை படுக்கையில் கிடத்தி அவள் மேல் படர்ந்தான். தூக்கம் வருதுங்க. சினுங்கினாலும் அவள் அவனை அள்ளி அணைக்க தவறவில்லை. கணவன் கேட்டதையெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தவளின் காதல் கணவன் பல பெண்களின் வாழ்க்கையை சீரழித்த கொடூரன் என்று தெரிய வரும்போது அந்த காதல் என்ன செய்யுமோ? மெல்ல மெல்ல ஆதவன் கிழக்கு வானில் உதயமாகிக் கொண்டிருந்தான். அதிசயத்திலும் அதிசயமாக அன்று யாழ்விக்கு முதலில் விழிப்பு வந்துவிட்டது. விழித்தவளின் நாசி தனக்கு மிகவும் பழக்கமான ஆண்மையின் வாசனையை நுகர முகமோ திம்மென்ற எதன் மீதோ புதைந்திருந்தது. கால்கள் வேறு வெகு உரிமையுடன் அவனை கட்டி தழுவியிருக்க முழுதாக தூக்கம் கலைந்து கண் விழித்தவளுக்கு தான் அவனை கட்டிக்கொண்டு தூங்கியிருக்கிறோம் என்பது புரிந்தது. ஹோ காட்! முகம் குங்குமமாய் சிவந்துவிட தலையணைகளை பார்த்தால் அது ஆளுக்கொரு மூலையில் சிதறியிருந்தது. நேற்று ஒரு மாதிரியாக அவன் பார்த்த பார்வைக்கான அர்த்தம் அவளுக்கு புரிந்தது. கடவுளே, தினமும் இப்படித்தான் தூங்குவேன் போலவே. வெட்கம் பிடுங்கி தின்ன எழ முயன்றவள் அவனிடம் அசைவை உணர்ந்து அப்படியே படுத்துவிட்டாள். எழுந்திருச்சிட்டாரு போல யாழ்வி, அப்படியே தூங்குற மாதிரி மெயின்டைன் பண்ணு. மனதுக்குள் பேசிக்கொண்டே அவள் விழிகளை இறுக மூடி படுத்திருந்தாள். கண்களை விழித்தவன் தன்மேல் சயனித்திருக்கும் மனையாளை பார்த்து புன்னகைத்து கொண்டான். நீ ஊர்ல இருந்த நாட்கள்ல நான் இதை ரொம்பவும் மிஸ் பண்ணினேன். வாய்விட்டு கூறியவன் சிறிது நேரம் அப்படியே படுத்திருந்தான். அவளுக்குத்தான் அவஸ்தையான உணர்வு. கிட்டத்தட்ட தன் முழு உடலும் அவன் மேல் அப்பியிருக்கிறது. இதயம் வேறு படபடவென அடித்து கொண்டது. சிறிது நேரம் அப்படியே படுத்திருந்தவன் பின் நேரமாவதை உணர்ந்து அவளை தள்ளி படுக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இரு கைகளாலும் அவள் இடையை பற்ற அவஸ்தையாய் நெளிந்ததில் அவள் அணிந்திருந்த ஷர்ட் வடிவிலான இரவு உடை சற்று மேலேறியிருந்தது. இவனது சூடான கரங்கள் நேரிடையாய் அவளது வெற்றிடையில் பதிந்துவிட ஆ அம்மா துள்ளி குதித்து எழுந்து அமர்ந்தாள் அவள். அவனுக்கு முதலில் ஒன்றும் புரியவில்லை. பிறகுதான் புரிந்தது தூங்காமல் நடித்திருக்கிறாள் என்று. நீ தூங்கலையா? கண்டு கொண்டாளோ என்ற சிறு சிறு அதிர்ச்சியுடன் அவன் வினவ, இல்லை தலையாட்டினாள் அவள். அவனும் எழுந்து அமர்ந்தான். உன்னை தள்ளி படுக்க வைக்கலாமேன்னு தான் தொட்டேன். விளக்கம் கூறியவனின் பார்வை அவனையும் அறியாமல் அவளது இடையில் பதிந்தது. விதிர்த்து போய் எழுந்து அமர்ந்ததில் அவளது சட்டை இன்னும் மேலேறித்தான் இருந்தது. பாலை கண்ட பூனையாய் அவனது பார்வை வேறு அவளது இடையையே மொய்க்க அதை கண்டு கொண்டவள் சட்டையை இழுத்துவிட்டு மூடி மறைத்தாள். அவள் மூடி மறைத்ததில் சட்டென்று அவள் முகம் நோக்கியவன் ரொம்பவும் தான் என்று உதட்டை சுளிக்க, அங்கே இங்கேன்னு பார்த்தீங்க கண்ணை நோண்டிடுவேன். அவள் கூறியது வேறு அவனை உசுப்பேற்றி விட்டது. ஓ! தாடையை தடவியபடியே அவளை ஒரு மார்க்கமாக பார்த்தவன் அவள் எதிர்பார்க்காத நேரத்தில் இரு கைகளாலும் அவள் இடையை பற்றி தூக்கி கீழே இறக்கிவிட்டான். ஏய், என்ன பண்றீங்க? கூச்சலிட்டவளின் வெற்றிடையை அழுத்தமாக பற்றி தன்னை நோக்கி இழுத்தவன், அப்படித்தான் பார்ப்பேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ போடி. கண்களை பார்த்தபடியே கூறியவனின் கரங்கள் அவளது இடையை அழுத்தமாக கிள்ளிவிட்டுத்தான் அங்கிருந்து அகன்றது. சன்னச் சிரிப்புடன் அவன் குளியலறைக்குள் புகுந்துவிட கே என விழிக்கத்தான் முடிந்தது அவளால். அன்று முழுவதும் அலுவலகத்தில் மந்திரித்து விட்ட கோழி போல்தான் சுற்றி கொண்டிருந்தாள் யாழ்வி. இதில் அவளது தோழி பிரியாவின் தொல்லை வேறு. என்னடி ஒரு மார்க்கமா திரியற, ஏசிபி சார் கிஸ் அடிச்சிட்டாரா என்ன? கண் சிமிட்டி அவள் வினவ, ஐய சீ! வெட்கத்தில் முகத்தை சுளித்தாளா இல்லை கோபத்தில் சுளித்தாளா என்பது அவள் மட்டுமே அறிந்த ரகசியம். சீயா? கிஸ் அடிக்கிறது உனக்கு சீயா? அது ஒரு ஹெவன் ஃபீல் தெரியுமா? கண்கள் செருக அரை மயக்க நிலையில் இருப்பவளைப் போல் அவள் கூற யாழ்விக்கு ஏனோ மனம் குறுகுறுத்தது. உண்மையாலுமா என்று தன்னை மீறி வேறு கேட்டுவிட்டாள். ம் ஆமாம்டி, உனக்கு தெரியாதா? உனக்குத்தான் கல்யாணமே முடிஞ்சிடுச்சே, இந்நேரம் பல வேலைகளை பார்த்திருப்பீங்க. சீ, அதெல்லாம் ஒண்ணுமில்லடி. யாழ்வியின் முகம் செங்கொழுந்தாய் சிவந்து போனது. ஏய் நடிக்காதேடி, ஏசிபி சார் இன்னும் அமைதியா இருக்கிறாரு. அவளது தோழி நம்ப மறுத்தாள். உண்மையாலும் தாண்டி, நான் தான் வேண்டாம்னு மறுத்துட்டேன். ஏதோ உளறி கொட்டி விட்டோம், இனி சமாளிப்போம் என்ற நிலையில் அவளும் ஏதேதோ பேசிக்கொண்டிருந்தாள். அறிவு கெட்டவளே, எதுக்கு வேண்டாம்னு சொல்ற, நல்லாத்தான் இருக்கும் என்று ஆரம்பித்தவள் அவளுக்கு ஒரு ஏ பிலிமை ஓட்டிவிட்டுத்தான் ஓய்ந்தாள். எச்சிலை கூட்டி விழுங்கியவாறு தோழி கூறுவதையே வாயை பிளந்து பார்த்து கொண்டிருந்தாள் யாழ்வி. அடுத்த டைம் உன் புருஷன் கேட்டால் ஓகே சொல்லிடு, வீட்டு சாப்பாடு கிடைக்கலைன்னா ஆம்பளைங்க ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட போயிடுவாங்க என்ற அறிவுரை வேறு. ம் என் புருஷன் வீட்டு சாப்பாடே கேட்கறதில்ல, இதுல ஹோட்டல் சாப்பாடு வேற. மனம் நொடித்து கொள்ள, ஓ கேட்டா கொடுத்துட்டு தான் மறுவேளை பார்ப்பியா? இன்னொரு மனம் வேறு வரிந்து கட்டிக்கொண்டு சண்டைக்கு வந்தது. வீட்டிலேயும் அப்படியே திரிந்தவளைக் கண்டு அவன் விசாரித்தான். என்னாச்சு யாழ்வி, உடம்பு சரியில்லையா? ஒண்ணுமில்ல. சமாளித்தவள் எப்படியோ சமைத்து முடித்தாள். இரவு பாத்திரங்களை துலக்குவது விஸ்வாவின் வேலை. இவள் அடுப்பு மேடையை சுத்தம் செய்துவிட்டு ஹாலுக்கு வந்தாள். அவர் வர்ற வரைக்கும் டிவியாச்சும் பார்ப்போம். எண்ணியபடி தொலைக்காட்சியை உயிர்ப்பிக்க அதில் ஆங்கில பாடல் ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. கதாநாயகன் கதாநாயகியை முத்தமிட்டு கொண்டிருக்க இவள் ஆவென்று வாயை பிளந்தபடி அதையே பார்த்து கொண்டிருந்தாள். வேலையை முடித்து வெளியே வந்தவன் தொலைக்காட்சியில் ஓடிக்கொண்டிருக்கும் பாடலையும் அதை வாயை பிளந்து பார்த்து கொண்டிருந்த மனைவியையும் பார்த்து விட்டான். தொலைக்காட்சியில் வேறு முத்தக்காட்சி தொடர்ந்து கொண்டிருந்தது. விட்டால் அவள் இதழ்களுக்குள்ளேயே சென்று விடுவான் போல, அந்தளவிற்கு அவன் முத்தமிட்டு கொண்டிருந்தான். உனக்கும் வேணுமா? கிசுகிசுப்பாக தன் காதருகே ஒலித்த குரலில் தூக்கி வாரி போட நிமிர்ந்து பார்த்தாள் அவள்.
என்ன? அவள் திக்கி தடுமாற, உனக்கும் வேணுமான்னு கேட்டேன். அவனது பார்வை விஷமத்துடன் அவளையே மொய்த்தது. வேண்டாம். இதயம் படபடக்க தலையாட்டியவள் பிறகுதான் கவனித்தாள் அவன் கையிலிருந்த சாக்லேட்டை. ஓ, இதைத்தான் கேட்டீங்களா? அவள் பார்வை அவன் கடித்த சாக்லேட்டில் பதிய, ம் ஆமாம், நீ எதை நினைச்ச? குறும்பாய் சாக்லேட்டை சப்பு கொட்டியவன் அவளிடம் ஒரு துண்டை நீட்ட, ஒன்னும் நினைக்கல தடுமாற்றத்துடன் கூறியவள் அவன் கொடுத்த சாக்லேட்டை ருசித்து சாப்பிட ஆரம்பித்தாள். அவனது பார்வை அவளது இதழ்களில் நிலைத்தது. அவனுக்கு வெகு நாட்களாகவே அந்த ஆப்பிள் உதடுகளின் மீது ஒரு கண்தான். இயற்கையாகவே சிவந்திருந்த அவளது இதழ்களின் மென்மையை சோதித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது போல் தாபம் எழுந்தது. எழுந்தவன் அவளருகே குனிந்து, நான் வேணுமான்னு கேட்டப்போ நீ எதை நினைச்சாயோ அதை கொடுக்கவும் நான் தயார்தான் கிசுகிசுப்பாக கூறியவன் இரண்டிரண்டு படிகளாக தாவி மேலே சென்று விட்டான். விழிகள் தெரித்து விடுவதைப் போல் நெஞ்சை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டாள் அவள். ஆத்தி, மனம் வேறு படபடவென்று அடித்து கொண்டது. எப்படியோ இருவரும் மெல்ல மெல்ல நெருங்க ஆரம்பித்திருந்தனர். அன்று ஞாயிற்றுக்கிழமை. விஸ்வா தொலைக்காட்சியில் மூழ்கியிருக்க யாழ்வி சமையலறையில் எதையோ உருட்டி கொண்டிருந்தாள். ஏசிபி சார். சமையல் அறையிலிருந்தே அவள் குரல் கொடுக்க தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்தவனுக்கு கடுப்பானது. அவனும் எத்தனையோ முறை சொல்லிவிட்டான் தான் இப்படி அழைக்காதே என்று. கேட்க மாட்டேன் என்று அடம் பிடித்து கொண்டிருந்தாள் அவள். ஏனோ அந்த அழைப்பு அவனுக்கும் அவளுக்கும் இடையே இடைவெளியை உண்டாக்குவது போல் அவன் உணர்ந்தான். அது மட்டும் காரணமில்லை, அவன் அடிமனது அவளிடமிருந்து தனக்கே தனக்கான பிரத்யேக அழைப்பை எதிர்பார்த்தது. ஏசிபி சார். அவள் மீண்டும் ஏலம் போட, இவளை பல்லை கடித்தவன் ரிமோட்டை தூக்கி எறிந்துவிட்டு சமையல் அறைக்குள் நுழைந்தான். அவள் கிரைண்டரில் மாவு ஆட்டிக் கொண்டிருந்தாள். நுழைந்த வேகத்தில் கிரைண்டரை நிறுத்தியவன் அவளை இழுத்து இதழ்களை கவ்விக்கொண்டான். ஏசிபி. அவளது வார்த்தைகள் அவனது உதடுகளுக்குள் மறைந்து போனது. இரு கைகளாலும் அவள் இடையை பற்றி அலேக்காக தூக்கி அருகிலிருந்த சமையல் திட்டில் அமர வைத்தவன் முத்தமிடுதலை மட்டும் நிறுத்தவே இல்லை. உச்சக்கட்ட அதிர்ச்சியில் கருவிழிகள் வெளியே வந்து விழுந்துவிடும் என்னும் அளவிற்கு அவள் விழிகள் விரிந்தன. இதயம் துடிக்கும் சத்தம் அவள் காதில் கேட்டது. சமையல் திட்டில் அமர வைக்கவும் பிடிமானத்திற்காக துளாவியவளின் கரங்கள் பற்றுக்கோலாய் அவனது முடியை இறுகப் பற்றி கொண்டன. அவளது இடை கன்றிச் சிவக்கும் அளவிற்கு இறுக்கி பிடித்திருந்தவன் வன்மையாய் அவளை முத்தமிட்டு கொண்டிருந்தான். அவனது முத்தத்தின் வேகத்தை தாங்காமல் அவள் பின்னால் சரிய அவன் விடுவதாக இல்லை. ஒரு கரம் உயர்ந்து அவளது பின்னந்தலை முடியை பற்றி தன் இதழ்களுக்குள் அவளை புதைத்தது. இன்னொரு கரமோ அவள் அணிந்திருந்த ஷர்ட்டை விலக்கி வெற்றிடையில் அழுந்த பதிந்து தன்னை நோக்கி இழுத்தது. பெண்ணவளின் நிலையோ சொல்ல முடியாத தவிப்பில் இருந்தது. முதல் இதழ் முத்தம் அவளது உயிரை உருக்கி அடிவயிற்றில் சூடான உணர்வுகளை தோற்றுவித்தது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அந்த உணர்வுகள் வேக வேகமாக பாய்ந்து காரிகை அவளின் உணர்வுகளை தூண்டிவிட அவளது கால்கள் அவளையும் அறியாமல் அவனை கிடுக்குப்பிடி போட்டு தன்னோடு இறுக்கியது.
மனையாளின் இந்த மாற்றத்தில் அவனது வேகம் முரட்டுத்தனமாக மாறியது. வெற்றிடையில் ஊர்ந்த அவனது கரங்கள் சற்று மேலேறி தனது பயணத்தை தொடர ஆரம்பிக்க அவள் வியர்த்து விறுவிறுத்து போனாள். ஹம்மா! மனம் வேறு அரற்ற அவனை விலக்கி தள்ளவும் கைகள் வரவில்லை. அவனோடு ஒன்றவும் நாணம் விடவில்லை. அவஸ்தையாய் நெளிந்தவளின் கரம் பட்டு அருகிலிருந்த பாத்திரம் கீழே விழ இருவருமே பட்டென்று நினைவுக்கு வந்தனர். அவளை விட்டு விலகியவன் தன் சிகையை அழுந்த கோதிக்கொண்டான். அவளோ உணர்ச்சிகளின் பிடியில் இதழ்களை கடித்து அப்படியே அமர்ந்திருந்தாள். அவளது அமைதியில் அவன் நிமிர்ந்து அவளை பார்த்தான். இவனது கரங்களின் கைங்கரியத்தில் அவளது சட்டை கசங்கி போய் கிடந்தது. ஏற்கனவே சிவந்திருக்கும் இதழ்கள் இவனது முரட்டுத்தனத்தில் படாத பாடுபட்டு இரத்த நிறம் கொண்டிருந்தது. அவனது உணர்வுகள் அவனது பேச்சை மீறி தறிக்கெட்டு பாய்ந்தன. இனி ஏசிபி சார்னு கூப்பிடுவ? மிரட்டலாய் வினவியவனின் விரல்கள் அவளது இதழ்களை பிடித்து சுண்டிவிட்டது. ஆ! வலியில் முனகியவளின் தோற்றம் கூட சிருங்காரமாய் இருக்க, இனிமேலும் அமைதியா இருக்க முடியும்னு எனக்கு தோணலடி. அவளது காதருகே குனிந்து கிசுகிசுப்பாக கூறியவன் வேகமாக அவ்விடத்தை விட்டு அகன்றான். அவனது டி ஷர்ட்டிலும் தலையிலும் இவள் கையிலிருந்த மாவு இடம் பெயர்ந்திருந்தது. அன்று மதியம் இருவருமே உண்ணவில்லை. உணர்ச்சிகளின் பிடியில் மூழ்கி இருந்தவர்களுக்கு உணவு தேவைப்படவில்லை. அவள் படுக்கையறையில் தஞ்சம் புகுந்துவிட இவன் ஹால் சோபாவில் கவிழ்ந்து உறங்கிவிட்டான். தொடரும்.